ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இப்போ உள்ள ட்ரெண்டிங் உள்ள ஸ்லீவ் டிசைனு சூப்பராக இருக்கும். இந்த டிசைனு பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். இப்போ உள்ள மாடல் இது. வாங்க எப்படி தைக்கலான்ட்டு வீடியோ பார்க்கலாம். இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலரு, காப்பர் ஜரி, முந்தியும் பிங்க் கலரு, ப்ளவுஸ் பிங்க் கலரில் கொடுத்துருந்தாங்க. இந்த டிசைன் தான் வச்சுருந்தோம். கஸ்டமரும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பீடு ஒர்க் கொடுக்கும்போது அழகாக இருக்கும். வாங்க இந்த டிசைன் எப்படி தைக்கலான்ட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு அந்த முக்கோண டிசைன் மட்டும் கட் பண்ணிக்கலாம். முக்கோணம் எப்படி க வரைகிறது அப்படின்ட்டு ஒன்றரை இன்ச்சு கேப் அகலம் கீழே வந்து ஒன்றரை இன்ச்சு வச்சுங்க, மேலே முக்கால் இன்ச்சு வச்சு உயரம் வந்து ஒன்றே முக்கால் இதில் வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன சைஸாகவும் வேணாலும் வச்சுக்கலாம். கட் பண்ணிக்கிட்டு இது வந்து நம்ம கேன்வாஸில் வச்சு வரைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த முக்கோண சைஸும் உங்களுக்கு ஓகேனா இந்த அளவுக்கு வச்சுக்கலாம். இதை விட சின்னதாகவும் நீங்கள் வச்சுக்கலாம். நம்மளோட விருப்பம் தான் அந்த முக்கோண ஷேப் வந்து எவ்வளோ உயரம் எவ்வளோ அகலம் வேணுங்கிறது. இப்போ இதை வச்சு கேன்வாஸில் வந்து ஒரு மூணு இன்ச்சு அகலம் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து கட் பண்ணுங்கள். இந்த வரைஞ்சி இந்த அட்டையை வச்சு அதே அளவுக்கு அப்படியே நேராக பாருங்கள், இதே மாதிரியே வரைஞ்சி கட் பண்ணிக்கோங்க. கேன்வாஸில் வ கட் பண்ணிக்கோங்க. வரைஞ்சி நம்ம ஸ்லீவ் லைனிங் கட் கட் பண்ணி வச்சுருப்போம் இல்லைங்களா, அதில் வச்சு இதை அயன் பண்ணிக்கோங்க. நான் அயன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இந்தமாரி தான் இவங்களுக்கு வந்து ஷார்ட் ஸ்லீவு, ஆறரை இன்ச்சு உள்ள லென்த்து தான் ஸ்லீவு. இப்போ வந்து அந்த கேன்வாஸ் வச்சுருக்கிறது பக் பேக் சைடில் வந்து இந்த நூல் வந்து அந்த கார்னர் இருக்குது இல்லைங்களா, அந்த முக்கோண கார்னர்கிட்ட வச்சு தையல் நேராக போட்டுக்கலாம். நம்ம எதுக்காக இதை போடுறோம்னா, அடித்து திருப்பும் போது அந்த கார்னர் வந்து கரெக்டாக அது ஈவனாக வருங்கிறதுனால தான் இந்த நூல் வச்சு நம்ம திருப்புறோம். இப்போ வந்து மெயின் பீஸை வச்சு நம்ம இது வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். அந்த முக்கோண ஷேப்பு வர்றதில் வந்து அந்த கேன்வாஸ் மேலேயே லைட்டாக ஓரமாக சன்னமாக தையல் போட்டுக்குங்க. அந்த முக்கோணம் ஃபுல்லும் தையல் அப்படியே நேராக ஒட்டி போடுங்க. த அகலமாக போட்டிங்கன்னா உங்களால் திருப்பும் போது இதாக இருக்கும். ஒட்டின மாதிரியே போட்டுக்குங்க. நீங்கள் இது வந்து லென்த்து ஸ்லீவ்லேயும் வைக்கலாம், எல்போ ஸ்லீவ்லேயும் இதுமாரி வைக்கலாம், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. டிசைன் ப்ளவுஸ் எல்லாம் வந்து நல்லா எக்ஸ்பர்ட்டாக உள்ளவங்க தான் வைக்கணுங்கிறது இல்லைங்க. தைக்க தெரியாதவங்க கூட அழகாக ஒரு வீடியோ பார்த்து கூட நீங்கள் தைக்கலாம். இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக வரும் உங்களுக்கு. தைச்சி பாருங்கள்.
கால் இன்ச்சு விட்டு விட்டு கட் பண்ணுங்கள். வெட் பண்ணிவிட்டு அந்த கார்னரில் மட்டும் லைட்டாக கட் பண்ணி விடுங்க. தையலோடு சேர்த்து கட் பண்ணிடாதீங்க, அப்புறம் பிசுறு வெளியில் வந்துடும். அப்புறம் மறுபடியும் பிரித்து அடிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் லைட்டாக மட்டும் கட் பண்ணி விடுங்க. இப்போ ஃபஸ்ட்டு அந்த கார்னர் இதெல்லாம் வந்து தூக்கி விட்டுட்டு அப்புறமா அந்த நூலை பிடிச்சி நம்ம இழுக்கும் போது பார்த்திங்கன்னா ஷார்ப்பாக அந்த முனை வந்து ஷார்ப்பாக வரும். நான் பிடிச்சி இழுத்து காட்டுறேன் பாருங்கள், அந்த மாரியே வந்துடும். இந்தமாரி இழுத்து நீங்கள் திருப்பிக்குங்க. திருப்பி அயன் பண்ணிவிடுங்க. அயன் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா நீட்டாக இருக்கும். நான் அயன் பண்ணலை, நீங்கள் அயன் பண்ணிக்கிங்க. இப்போ வந்து நம்ம சுற்றி தையல் போட்டுக்கலாம். இப்போ சாரியோட கலர் வந்து நம்ம இதில் மிக்சிங் பண்ண போகிறோம். அந்த கீழே வச்சு நம்ம பட்டி மாதிரி தைக்க போகிறோம். பட்டி வந்து நல்லா கொஞ்சம் அகலமாகவே வச்சுக்குங்க. உங்களோட ச இப்போ ஸ்லீவோட லென்த்து எவ்வளோ வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு எக்ஸ்ட்ரா வேறு எடுத்துக்குங்க. இதில் வந்து நான் துணி கம்மியாக தான் எடுத்திருக்கேன். அதனால் ஓவர்லாக் போட்டு கரெக்டாக அந்த we shape வர்ற அளவுக்கு தான் நான் வச்சுருக்கேன். வி ஷேப்போட தள்ளி ஒரு முக்கால் இன்ச்சு மேலே இருக்கணும், சரிங்களா? எனக்கு துணி கம்மியாக இருந்ததுனால நான் சின்ன பட்டியாக வச்சுருக்கிறேன். ஆனால் ஸ்லீவோட லென்த்து வந்து கரெக்டாக நீங்கள் எவ்வளோ வரணுங்கிறத அளந்து பார்த்துக்குங்க. பார்த்துட்டு இந்தமாரி அது மேலேயே அந்த வி அந்த பிங்க் கலரே தையல் சன்னமாக போட்டுக்குங்க. இதுக்கு முன்னாடி வீடியோவில் ஒரு டிசைன் ப்ளவுஸ் போட்டிருக்கிறேன், அதையும் போய் பாருங்கள். சூப்பராக இருக்கும் அந்த டிசைன் ப்ளவுஸும். தைக்க தெரியாதவங்க கூட அவ்வளோ அழகாக தைக்கலாம் அந்த டிசைனு. ஈஸி மெத்தடாக இருக்கும், அதையும் போய் பாருங்கள். இதில் வந்து நான் ஸ்லீவ் டிசைன் மட்டும்தான் கொடுத்துருக்குறேன், நெக்கு டிசைன் கொடுக்கல. இந்த ஸ்லீவ் எப்படி தைக்கிறோமோ அதே மாதிரி தான் நெக்குக்கும் நம்ம தைக்கிறோம். அதனால் நான் இதுக்கு கொடுக்கல டிசைனு. கரெக்டாக வச்சுக்கோங்க, இல்லைன்னா பின் போட்டுக்கோங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி பின் போட்டுட்டு தையல் போடுங்க. பாருங்கள், சூப்பராக ஸ்லீவ் ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம பீட்ஸ் ஒர்க் கொடுத்துக்கலாம். பீட்ஸ் ஒர்க் கொடுக்கும்போது நல்லாயிருக்கும். நீங்கள் பெருசாகவும் பெரிய பீ பீடு இருந்துச்சுன்னா பெருசாக வச்சுக்கோங்க. நான் சன்ன சின்ன பீடாக தான் கொடுத்துருக்குறேன். பார்க்குறதுக்கே அழகாக இருக்கு பாருங்கள். நீங்களே இதுமாரி ஸ்டிச்சிங் பண்ணி போட்டு பாருங்கள். இப்போ